புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
அரசுக்கு சொந்தமான டாஸ்மாக் நிறுவனத்திலே இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து பணிபுரிந்து வரும் தொழிலாளர்களை பணிநிரந்தரம் செய்யாமல் அத்துக்கூலிகளாக, நவீன கொத்துகளாக நடத்தி வருவதை கண்டித்தோம். இந்த தொழிலாளர்களை நிரந்தரப்படுத்த வேண்டும் என்று தொழிலாளர் உதவி ஆணையர் சட்ட அமலாக்க அதிகாரி பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து நிர்வாகம் செய்த மேல்முறையீடு தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையில் தமிழ்நாடு அரசு இனியும் காலம் தாமதம் செய்யாமல் அனைத்து டாஸ்மாக் ஊழியர்களையும் பணிநிரந்தரம் செய்து அரசு ஊழியருக்கு இணையான சம்பளத்தை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த உண்ணாநிலை அற போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் டாஸ்மாக் ஊழியர்களுக்கு வழங்கப்படும் தொகுப்பூதியத்திலே இரண்டாயிரம் உழவு உயர்வு வழங்கப்படும் என்று அமைச்சர் அறிவித்தார். சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்ட அறிவிப்புக்கு மாறாக டாஸ்மாக் நிர்வாகம் சம்பளத்தை குறைத்து வழங்கிக் கொண்டிருக்கிறது. அவர்கள் செய்த தவறுக்காக நாங்கள் சம்பளத்தை குறைத்து கொடுக்கிறோம் என்று சொல்வது என்பது சட்ட சட்டமன்றத்தை அவமதிக்கிற செயலாக பார்க்க வேண்டியிருக்கிறது. இது போன்ற டாஸ்மாக் பிரச்சனைகளில் தினசரி டாஸ்மாக் பிரச்சனைகள் ஊடகங்களிலே, சமூக வலைதளங்களிலே வந்து கொண்டிருக்கிறது. அதன் மீது முதலமைச்சர் அவர்கள் இனியும் காலம் தாமதம் செய்யாமல் டாஸ்மாக் கோரிக்கைகளை நிறைவேற்றி அறிவிக்க வலியுறுத்துகின்ற வகையிலே இந்த கவன ஈர்ப்பு உண்ணாநிலை அறப்போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். திருச்செல்வன், பொதுச் செயலாளர், டாஸ்மாக் ஊழியர் மாநில சம்மேளனம். இந்த உண்ணாவிரத்தை இடையிலே உள்துறையுடைய செயலாளரும் மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறையினுடைய செயலாளருமான திரு ஐஏஎஸ் தினேஷ்குமார் ஐஏஎஸ் அவர்களை சந்தித்து இந்த கோரிக்கையை நாங்கள் வழங்கியிருக்கிறோம். அதுபோன்ற முதலமைச்சருடைய நேரடி செயலாளர் திரு உமாநாத் ஐஏஎஸ் அவர்களிடத்திலும் எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அரசாங்கம் இந்த கோரிக்கைகளை பரிசீலித்து இதுல உள்ள நியாயங்களை ஏற்றுக்கொண்டு இவர்களை பணிநிரந்தரம் செய்து சட்ட சலுகைகளை வழங்க வேண்டும் என்று நாங்கள் அரசாங்கத்திடம் வலியுறுத்தியிருக்கிறோம். அந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் இந்த கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சங்கங்களை இணைத்து நாங்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்பதை இந்த அரசாங்கத்துக்கு எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறோம்.